எல்லாமே வதந்தி, இவங்க தான் என்னோட உயிர் உலகம் இந்த மாதிரியா மேடையில் VJ Priyanka உடைத்த ரகசியம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக VJ Priyanka ரீசெண்டாக நிகழ்ச்சி ஒன்றில் தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான நபர் இவர் தான் அப்படிங்கிற மாதிரியாவும் தன்னுடைய குடும்ப ரகசியத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக VJ Priyanka பார்த்தீங்கன்னா விஜய் டிவி பிரபலம் ஒருத்தரை தான் காதலித்து திருமணம் செஞ்சுருந்தாங்க. இந்த நிலையில் ரீசெண்டாக இவங்க ரெண்டு பேருமே பிரிந்து வாழ்ந்துட்டு வராங்க. திருமணமான ஒரு சில வருடங்கள் ஒற்றுமையாக இருந்த பிரியங்காவோட வாழ்க்கையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கிறதா தகவல்கள் ஏற்கனவே வெளியாச்சு. அதை நிரூபிக்கிற வகையில் பிரியங்காவுமே பிக் பாஸில் கலந்துக்கிட்டப்போ அவருடைய கணவர் குறித்து எந்த இடத்துலையுமே பேசவே இல்லை. அதே நேரத்தில் பிரியங்காவோட அம்மா அண்ட் தம்பியை குறித்து தான் அதிகமாக பேசியிருப்பாங்க. இதனால் பிரியங்கா அவங்களுடைய கணவரை பிரிஞ்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியா அதிகமான ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. அண்ட் அதே போல் பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்ட பலர் நெகட்டிவ் பேர் வாங்கிட்டுறதுனால பிரியங்கா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் பலருமே சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அதை எல்லாத்தையுமே தாண்டி அந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்ட பிரியங்கா பாசிட்டிவ் பெயரோட தான் வெளியே வந்திருந்தாங்க. இப்போ குக்கு வித் கோமாளி ஷோலையுமே குக்காக கலக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் ஷோவில் தொகுப்பாளராகவும் இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் விஜய் டிவிலேயே நிறைய நிகழ்ச்சிகளை பிரியங்கா தொகுத்து வழங்கி ஒரு பிஸியான ஆங்கராக இருந்துட்டு வராங்க. இப்போது அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் உயிர் உலகம் எல்லாமே என்னுடைய தம்பியோட மகள் இஷா தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இஷா மட்டும் என்னோட வாழ்க்கையில் இல்லை அப்படின்னா நான் இன்னைக்கு சந்தோஷமாகவே இருக்க முடியாது அப்படிங்கிறது எனக்கே தோணுது. ஆரம்பத்தில் நான் ரீல்ஸ் வீடியோஸ் பார்க்கும்போது இப்படி எல்லாமா அத்தையும் மருமகளும் இருப்பாங்க இந்த மாதிரியா நினச்சிருக்கேன். என்னோட அத்தைகள் ஊரில் இருந்தாங்க, நாங்கள் சென்னையில் இருந்தோம். அதே போல் அத்தைக்கு அதிகமான வயசு இருந்ததுனால எங்களுக்குள்ள பெரிய அளவில் ஒரு பாண்டிங் கிடையாது. ஆனால் இப்போது எனக்கும் என்னுடைய மருமகளுக்கும் அதிகமான பாண்டிங் இருக்குது. அவள் குழந்தையா இருக்கும்போதுல இருந்தே என்னோட ஃபேவரட்டாக மாறிட்டான். அவள் தான் எனக்கு எல்லாமே இந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு இப்போ இஷா மாறி இருக்கிறா. அவள் செய்கிற சின்ன சின்ன சேட்டைகள், குறும்புகள், அழகான பேச்சுகளை நான் அதிகமாக ரசிக்கிறேன். அதே நேரத்தில் நான் என்னுடைய தம்பி மகளோட அதிகமாக நெருக்கமாக இருக்கிறத குறித்து அவங்களுடைய அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. காரணம், நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறோம். என்னோட தம்பியோட மனைவி எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறதுனால அவளுமே என்னை நல்லாவே புரிஞ்சுக்கிறா, புரிஞ்சு வச்சிருக்கா இந்த மாதிரியா பிரியங்கா பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த வீடியோ இப்போ இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டுட்டு வருது. அதே நேரத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி பிரியங்கா நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டு இருந்தப்போ அவங்களுடைய அம்மா பிரியங்கா கிட்ட, நீ திருமண வாழ்க்கையில் ஏற்கனவே எடுத்த முடிவு தப்பாக போயிடுச்சு, ஆனால் இனி எடுக்க போகிற முடிவு உன்னை எந்த சூழ்நிலையிலையுமே அழ வைக்காததாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுகோளும் வச்சுருந்தாங்க. இதனால் பிரியங்காவுக்கு விரைவிலேயே திருமணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா பலருமே கேள்வியும் எழுப்பிட்டு வராங்க. அண்ட் அதே போல் பிரியங்காவுமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பேட்டியில் எனக்கு என்ன ஒரு நபர் உயிருக்கு உயிராக ஆசை ஆசையாக காதலிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதே போல் எனக்கும் குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தை எனக்குன்னு ஒரு குழந்தை அண்ட் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இந்த மாதிரி அமையணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரொம்ப எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசையை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பிரியங்காவுக்கு கூடிய சீக்கிரமே ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரியாகவும் நம்பப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.